அன்னதானத்திற்கே உகந்த மாதம் என்றால் அது மாசிதானா. இந்த மாதத்தில் அன்னதானம் செய்தால் எவ்வளவு சிறப்பு பாருங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆன்மீக முக்கியத்துவம் உண்டு. ஆனால் மாசி மாதம் அதற்கு மேல் சிறப்பானதாக விளங்குகிறது. இந்த மாதத்தில் செய்யும் தர்ம செயல்கள், குறிப்பாக அன்னதானம், பல மடங்கு புண்ணிய பலனை அளிக்கக்கூடியதாக உள்ளது. மாசி மாதம் மகா புண்ணிய காலமாக கருதப்படும் காரணத்தால் இத்தர்ம செயல் நமது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரும். மாசி மாதத்தில் அன்னதானத்தின் முக்கியத்துவம். மாசி மாதம் தமிழ் நாட்காட்டியில் மிகவும் சிறப்பான மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் தெய்வீக சக்திகள் அதிகமாக இருக்கும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக மாசி மகம் திருவிழா மிகவும் புனிதமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் அன்னதானம் செய்வதால் மன நிம்மதி, புண்ணிய பலன்கள், முன்னோர்களின் ஆசி மற்றும் கடவுள்களின் அருள் கிடைக்கும். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் மிகுந்த புண்ணியம் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பெருமாளும் சிவனும் சகல தேவதைகளும் பூஜை, தரிசனம், தியானம் செய்தால் மிகுந்த ஆசிர்வாதங்களை வழங்குவார்கள். பல சிவன் மற்றும் பெருமாள் கோயில்களில் மாசி மகம் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இதனை புண்ணிய தீர்த்தமாக கருதி பக்தர்கள் புனித நீராடி பாவம் தீர்க்கும் வழிபாடுகளை செய்கின்றனர். இந்த நாளில் தர்ம செயல், அன்னதானம், யாகம், ஹோமம், தர்ப்பணம் ஆகியவை மிகுந்த பலன்களை தரும். மாசி மாதத்தில் அன்னதானம் செய்வதன் சிறப்பு. உணவின் மூலம் வாழ்ந்து வரும் அனைத்து உயிரினங்களுக்கும் அதை பகிர்ந்தளிப்பது மிகப்பெரிய தர்மமாக கருதப்படுகிறது. அன்னம் பரபிரம்மம் என்று வேதங்களில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாதத்தில் செய்யும் அன்னதானம் புண்ணிய பலனை பெருக்கி வாழ்க்கையில் நல்ல விளைவுகளை தரும். பித்ரு தர்ப்பணம், பித்ரு வழிபாடு போன்றவை மிகவும் முக்கியமானவை. முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடைய இந்த மாதத்தில் அன்னதானம் செய்வது மிகுந்த பலன் தரும். மாசி மாதத்தில் தர்மத்திற்காக செய்யும் அன்னதானம் பவித்திரமான புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. ஆன்மீக பலன்கள். இந்த மாதத்தில் அன்னதானம் செய்தால் அனைத்து பாவங்களும் நீங்கும், நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும். பக்தர்கள் அன்னதானம் செய்வதன் மூலம் சிவன், பெருமாள், அன்னை பராசக்தியின் அருள் பெறுவர். மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் அன்னதானம் செய்வது சிறப்பு? மாசி மகம், மாசி அமாவாசை, சகல சப்த ரிஷிகள் பூஜிக்கப்படும் நாட்கள், பரணி, கிருத்திகை, ரோகிணி, அஸ்வினி நட்சத்திரம் உள்ள நாட்கள். அன்னதானம் செய்யும் முறைகள். கோயில்களில், ஆதரவற்றோர் இல்லங்களில், சாலையில் உள்ள வறியோருக்கு உணவளிக்கலாம். சிறப்பு பூஜைகளுடன் இறைவனுக்கு சமர்ப்பித்து அனைவருக்கும் பிரசாதமாகவும் வழங்கலாம். தன்னார்வ தொண்டு அமைப்புகள், சமூக அமைப்புகள் ஒருங்கிணைந்து அதிக எண்ணிக்கையிலான மக்களுக்கு அன்னதானம் செய்யலாம். மாசி மாதத்தில் செய்யும் அன்னதானம் மனித மனதில் கருணையை வளர்த்து புண்ணிய பலன்களை அளிக்கக்கூடியது. அன்னதானம் செய்வதால் பாவ நிவர்த்தி, நல்வாழ்க்கை மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். இது ஒரு உயர்ந்த தர்ம செயலாக விளங்குவதால் நாம் அனைவரும் அன்னதானம் செய்வதை முன்னெடுப்பது நல்லது. மாசி மாதத்தின் புனித சக்திகளை அனுபவிக்க இந்த மாதத்தில் நாம் அனைவரும் அன்னதானம் செய்ய வேண்டும். இது ஒருவரின் வாழ்க்கையில் ஒளியையும் அமைதியையும் கொண்டு வரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.